ஹலோ ஃப்ரெண்ட், இது என்னன்னு பார்க்குறீங்களா? திருச்செந்தூர் முருகருக்கு மாலை வந்து கட்டி அதை வந்து காவடியில் வச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கு எங்கள் தாத்தா வந்து அதை அந்த தையலைன்னு சொல்லுவோம், அந்த இலையில வச்சு நல்லா அழகாக கட்டிகிட்ருக்காரு. அதுக்கப்புறம் இது வந்து வில்வம் இலைன்னு சொல்லுவாங்க. அந்த வில்வம் இலையும் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அந்த தையலையில் கட்டி நல்லா கயிறு கட்டி மாலையும் அந்த வில்வ இலையும் கட்டி தனியாக வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த காவடி கொம்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த காவடி கொம்புக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க வீட்டில். அதுக்கு என்னென்னா பால், தயிர், எலுமிச்சம், அதுக்கப்புறம் கோமியம், மற்ற எல்லாம் சேர்த்து ஒரு ஒரு இன்னும் ஒரு ஒரு அபிஷேகம் பண்ணுவாங்க. குங்குமம், மஞ்சள், ஃபஸ்ட்டு எடுத்தோடனே மஞ்சள் தான் பண்ணுறாங்க. மஞ்சள், அதுக்கப்புறம் வந்து விபூதி, அப்புறம் குங்குமம், இது எல்லாமே நம்ம அபிஷேகம் பண்ணி தான் கோயிலுக்கு எடுத்துகிட்டு போவாங்க ஊர் சைட்லலாம். மற்றவங்களாம் எப்படின்னு தெரில. இது வந்து தேன், அப்புறம் பால், பசும்பால் தாங்க. அதனால் தனியாக எடுத்து வச்சுருந்தாங்க பசும்பால், தயிர், அதெல்லாம் அபிஷேகம் பண்ணி வில்வம் இலை வச்சு வில்வம் இலை சந்தனம் கரைச்சி ஊற்றி குங்குமப்பொட்டு வச்சு அபிஷேகம் பண்ணணுங்க. அபிஷேகம் பண்ணி அதை எலுமிச்சம்பழம்லாம் நல்லா சாறு பிசைஞ்சு விட்டு அது ஒரு அபிஷேகம் பண்ணுவாங்க. அபிஷேகம் பண்ணி இது நல்லா கழுவி ஃபுல்லாக நல்லா நீட்டாக கழுவிடுவாங்க.
இன்னும் ஒன்று போடு.
சுத்தமாக கழுவி அதுக்கப்புறம் அந்த மாலை கட்டி வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா, மாலையும் அந்த வில்வ இலையும் அந்த காவடிக்குள்ளே ஒரு பக்கம் காவடியில் அதை வந்து அதுக்குள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. வச்சு மூடிட்டு சுற்றி குங்குமம் மஞ்சள் அதெல்லாம் அந்த கூடைக்குள்ளே வச்சு மூடிட்டு அதுக்கப்புறம் சிகப்பு கலர் துணி இருக்கும். அந்த சிகப்பு கலர் துணி ரெண்டு சைட்லேயும் போட்டுட்டு இன்னொரு பக்கம் கூடையில் வந்து என்ன வச்சுருப்பாங்கன்னா குங்குமம், மஞ்சள், கற்பூரம், ஊதுவத்தி, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய், அது வந்து இன்னொரு கூடையில் இருக்கும். அதை நான் வீடியோ எடுக்க மிஸ் பண்ணிட்டேன். அதெல்லாம் வச்சுட்டு அப்புறம் காவடியை வந்து நம்ம அழகாக பூவெல்லாம் சுற்றி டெக்கரேஷன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் காவடிக்கு வந்து சுற்றி போடுவாங்க. சுற்றி போடுவாங்க, எப்படி சொல்லுவாங்கன்னு தெரில எனக்கு. அது வந்து பண்ணுவாங்க. எலுமிச்சம்பழம் வந்து சுற்றி போட்டு உடச்சி அப் அதுக்கப்புறம் நல்லா பிசைஞ்சு நாலு பக்கமும் விடுவாங்க. காவடிக்கு வந்து நல்லா சுற்றி போட்டு கற்பூரம்லாம் ஏற்றி எல் நாங்கள் வந்து எல்லாமே வந்து வீட்டு மொட்டை மாடியில் தான் பண்ணோம் அன்றைக்கி. ஏன்னா.